எதிராக எழுதுகிறார்கள், அவற்றை செயற்பாட்டை விமர்சிக்கிறார்கள். நாங்கள் விமர்சனம் வைப்போம், நல்ல முறையில வைப்போம், அவர் சிலதுகளை திருத்திக் கொள்ளுவார். ஆனால் அவருக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையிலும் அவர்களை ஆதரிக்கிறவர்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையிலும் விமர்சனம் வைக்கிறார்கள் யார் என்று சொன்னால், இந்த ஊழல்வாதிகளுக்கு, ஊழல்வாதிகளா இருக்கலாம் அல்லது அவைகளுக்கு உடன்பிறவாதிகளா இருக்கலாம்.
ஊழல்வாதிகளுக்கு துணை போறார்கள்.
மற்றது வந்து இவையல் வந்து இவையண்ட சகோதரங்களோ இவையண்ட குடும்பமோ அங்க இருக்கும். ஆனால் இப்ப டாக்டர் அர்ச்சுனாவால வார நல்ல விஷயங்கள் எல்லாத்தையும் அவையல் அனுபவிச்சு கொண்டு இருப்பினோம். ஆனால் இங்க வந்து உங்களுக்கு ஒரு கஷ்டமும் தெரியாமல் இருந்து கொண்டு நீங்க வந்து அல்லது நல்ல ஒரு பணக்காரரா இருப்பீங்க, உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு போனா எல்லா வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய வழியில அப்படி கஷ்டம் தெரியாத ஆட்கள் தான் அந்த விமர்சனங்கள் வைக்கிறார்கள். தயவு செய்து விளங்கிக் கொள்ளுங்க. உங்களை மாதிரி மற்றவர் மனிதர்களும் வந்து எல்லாரும் நல்லா வாழணும், நல்ல இதுகளை அனுபவிக்கணும் விளங்கிக் கொள்ளுங்க.
இது ஏழை டாக்டர் செய்யறது.
மற்றவைக்கு மன உளைச்சல் ஏற்படுத்துற வகையில நடக்காதீங்க. நல்லதுகளை நல்லதுன்னு சொல்லி பாராட்டு நினைங்கோ. அப்பதான் எங்களோட சமூகம் முன்னேறும்.
ஓகே,
நன்றியோ.
நல்ல விஷயம் அக்கா, நல்ல கருத்து சொன்னீங்க, அருமையான கருத்து.
உண்மையா உண்மையா மலராண்டி இப்போ ஒரு புரட்சி தலைவியாயும் இருக்கிறா. அந்த புரட்சி பட தலைவியா இருந்தவா இருக்கிறா. வாழ்த்துக்கள் மலராண்டி, நன்றி ஆண்டி.
என்னென்றால் நீங்க இந்த பப்பாசியில இங்கெல்லாம் பழுதா போயிட்டு பப்பாசி மரம் எல்லாம் விழுந்து விழுந்து
இல்ல தொங்கல் மட்டும் வேறலாம் வேண்டி பயப்படாங்க. நீங்க கீழே கொப்பெல்லாம் பட்டி விட்டு கீழே முறிஞ்சு விழாது, காத்து மடிக்குது.
முறிஞ்சு விழுந்துட்டா பிரச்சனையா போய்.
டாக்டர் நிறைய சொல்றது இது வந்து ஏழைகளுக்கான அரசியல் அன்று
மலர் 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 அக்காவோ மலர் அண்டியோ என்ன வந்தாலும் நீ உங்களை ஏத்துற நாங்க பனை மரத்துல, மற்ற
நிறைய சொல்லுவார், அடிக்கடி ஞாபகப்படுத்துவார்,
என்னண்டு
வேற வேற யாரையும் தான் பப்பா மரத்துல ஏத்துவினா.
அடிக்கடி ஞாபகப்படுத்துறார் டாக்டர். இது ஏழைகளுக்கான அரசியல், ஏழைகளுக்கான அரசியல்.
நாங்கள் உங்களை ஏத்தினா நீங்கள் முறிஞ்சு விட மாட்டீங்க. பனை மரத்துல நாங்கள் ஏத்துவோம்.
தாங்குவது சரி சரி, நான் சும்மா பகுடியாச்சேன், நான் மன்னிச்சுக்கொள்ளுங்க.
இல்ல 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 இல்ல, நீங்க சில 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 இடத்துல போனீங்கன்னா பப்பா மரத்துல ஏத்தி போட்டு உடனேயே முறிச்சு விட்டுருவாங்க.
நான் சும்மா சிரிக்கணும் இல்ல, நான் ஒரு இடம் போறேன் இல்லை, இந்த குரல் ஒரு இடம் கேட்டிருக்க மாட்டேன்.
உங்களுக்கு மலரக்கா பற்றி தெரியாது, அர்ஜுனா பற்றி ஏதாவது ஆறாவது எழுதினா போய் நின்று கிழிக்கிறார்களே எனக்கு தெரியும். அந்த எந்த அந்த தளம் இந்த தளம் எல்லாம் ஒரு 5-6 ஐடி மலரக்காண்டே எல்லாம் பிளாக் பண்ணி வச்சுக்கிறாங்க, அவ்வளோத்துக்கு கிளிப்பா போய் இல்லைன்னா செவ நல்ல பாயிண்ட்ஸாக கதைப்பா.
அப்பால ஏறினா இப்படி புரிஞ்சுக்கலாம்.
மற்ற அரசியல் உண்மையில வந்தால் வாக்கு சரியான அரசியல் நுணுக்கங்களோ இல்லை இல்லை யா யா அதான் உண்மை, நிச்சயமா உண்மை.
அவ்வளவு அவ்வளவு விசுவாசியா? அவ்வளவு விசுவாசியா?
அவ தான் என்னன்னு சொல்றது, இந்த ஒவ்வொரு தளங்களுக்குள்ளேயும் போவா. போய் இப்போ அர்ஜுனா டாக்டர் சொன்னாலும் அதுக்கான ஆதரவோட எழுதுவா, எல்லாத்துலேயும் எழுதி கொண்டு போவா. டாக்டர் சம்பந்தமா எங்கேயாவது போனா கிளிதான்.
இல்ல இப்ப
அது வேணா வடி 100% பார்த்து கொண்டு இருக்கிறேன்.
இல்ல சுரேஷ்,
சொல்லுங்க.
யாரோ கேட்டனமே இது விசுவாசியோன்னு சொல்லி அது வந்து தானா வாரது கட்ட. இது வந்து எனக்கு ஒருத்தர் சொல்லி தரவும் இல்லை. நான் அவற்றை ஃபேஸ்புக்கை ஃபாலோ பண்ணி ஃபாலோ பண்ணி கொண்டு வந்து படி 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 படியா நான் வந்து இன்றைக்கு இவ்வளவுக்கு நான் ஒரு என்னை வந்து இந்த குரூப்ல வந்து எழுதுனா நீ ஒரு அர்ச்சுனான்ற பக்தனோன்னு சொல்லி அவ்வளவுக்கு வந்து எங்கட பெரிய நல்ல பிஹெச்டியோட உள்ள பெரிய குரூப் ஒன்று தான் இருக்குது எங்கட படிச்ச குரூப். அவையே என்ன பகடி பண்ணினாங்கள் வந்து என்னடாப்பா நீ அவ்வளவு பக்தனா மாறிட்டாயோன்னு சொல்லி.
இல்ல நீங்க பெருமா இப்ப
நன்றி அந்த இதுல கேட்டால் விசுவாசி என்று கேட்டாலுக்கு யாரும் நல்லதா கேட்டீங்களோ என்ன மாதிரி கேட்டீங்களோ எனக்கு தெரியாது. ஆனா நான் ஒரு பதிலை சொல்ல விரும்புறேன். ஆனால் விசுவாசி என்றது வந்து நாங்கள் ஒவ்வொரு ஆதங்கங்களோட இருப்போம். அந்த ஆதங்கங்கள் வந்து எங்களுக்கு யாராவது அந்த கடமையை எடுத்து செய்வினம் என்று சொன்னால் நாங்கள் அவைக்கு விசுவாசமா தான் இருப்போம். அதைத்தான் நீங்க நல்லதா சொன்னீங்களோ.
அக்கா நீங்க அக்கா அவர் அர்ஜுனா டாக்டர் டாக்டர் வந்து சரி, அவர் செய்யற விஷயங்கள் சிலாது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு, பலது வந்து ஒரு என்ன சொல்றது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமூகத்தால ஏற்றுக்கொள்ள முடியாத செயல்பாடா இல்ல இருக்கு. ஒரு படிச்சவர் மாதிரி
ஓகே ஓகே, நான்
இல்ல மாறி நீங்க மாறி
செயல்படுறாரா இல்லாட்டி
சொல்றேன். நான் இதுக்கு
சொல்றீங்க, மாறி சொல்றீங்க.
இல்ல இல்ல நீங்க
உங்களுக்கு சொல்றேன்.
பலது ஏற்றுக்கொள்ளவது சிலதுதான் கூட.
இல்ல நான் நீங்க கதைக்க விட்டுட்டு நீங்க கதைக்க போறீங்கன்னா என்ன கதைக்க விட்டுட்டு கதைங்க
சரி, கதைங்க.
ஓனா நீங்க சொல்றதுல தவறு இருந்தா உடனே நிப்பாட்டு வந்தாங்க.
இடையில
சாரி, ஏனண்டா நீங்க சொன்னதுல மாறி மாறி சொல்ல வேண்டியதை நீங்க பிள்ளையா சொல்றீங்க.
இல்ல இல்ல நீங்க கதை சொல்றதுல இல்ல இல்ல இப்ப நீங்க நினைக்கிறத அண்ணா அண்ணா நீங்க நினைக்கிறத நான் சொல்ல இயலாது.
கதைக்க விடவா?
எனக்கு நீங்க நினைக்கிறத நீங்க விரும்பினதே நான் கதைக்க இயலாது, ரைட்?
ஓகே சொல்லுங்க.
எனக்கு தெரிஞ்சதை தான் நான் கதைக்கலாம். எனக்கு தெரிஞ்சதையும் எனக்கு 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 பட்டு எனக்கு தோன்றதையும் தான் நான் கதைக்கலாம்.
ஓகே சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க நினைக்கிறத நான் கதைக்க இயலாது தானே?
ஓகே சரி.
ஆ?